அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொளியில் நம்ம பார்க்க போகிறது ஆடி மாத பலன்கள். ஜூலை 16, 2025 முதல் ஆகஸ்ட் 16, 2025 வரை சூரியன் கடகராசியில் சஞ்சரிக்க போகிற இந்த மாதம் சுமார் 30 நாட்கள் ஆடி மாதம் நம்ம சொல்கிறோம். இது ஒரு ஒரு ராசிக்கும் எப்படி இருக்க போகுது, நல்ல பலன்கள் கெட்ட பலன்கள் என்னென்ன அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். இதில் முதல்ல மேஷ ராசி நேயர்களுக்கு இந்த ஆடி மாத பலன் என்னன்றதை பார்ப்போம். மேஷ ராசி பொறுத்த வரைக்கும் சூரியன் தற்சமயம், அதாவது ஆனி மாதத்தில் மேஷ ராசியிலிருந்து 3ஆம் இடத்துல இருக்கார். மனதைரியம், எடுத்த காரிய வெற்றி இதெல்லாம் கொடுக்கக்கூடிய ஸ்தானம் அது. இங்கிருந்து 4ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். மேஷ ராசிக்கு 4ஆம் இடம்தான் ஆடி மாதம் காலத்தில் சூரியன் சஞ்சரிக்க போகிற இடம், 4ஆம் இடம். 4ஆம் இடம் பொதுவாக என்னென்ன பலன்? வீடு, வாகனம், தாய், சுகஸ்தானம், இது எல்லாத்தையும் குறிக்கிற ஸ்தானம் தான் அந்த 4ஆம் ஸ்தானம், 4ஆம் இடம். இப்போ இந்த இடத்துல சூரியன் வரும்பொழுது இந்த ஒரு மாத காலம், அதாவது ஜூலை 16 முதல் ஆகஸ்ட் 16 வரை உங்களுடைய ஃபோக்கஸ், உங்களுடைய கவனம் உங்களுடைய வீடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் பற்றி, வாகனம் பற்றி, தாய், தாய் பாசம், அன்பு, உறவினர்கள், உங்களுடைய சுகமான வாழ்க்கை, இதை பற்றி கவனம் அதிகரிக்கும். உங்களுடைய எண்ண ஓட்டங்கள் அதை சுற்றி இன்னும் அதிகரிக்கும். இப்போ இது ஒரு நல்ல ஒரு நேரம் உங்களுடைய உறவினர்களோட, முக்கியமாக தாய் வழி உறவுகளோட இருக்கிற பிரச்சனைகளை தீர்த்து சரி செய்யறதுக்கும், உறவை மேம்படுத்திக்கிறதுக்கு, உறவு முறையை நல்ல விதமாக கொண்டு போகிறதுக்கான ஒரு நல்ல சந்தர்ப்பம் இந்த ஒரு மாதம். வீடு வாங்குறவங்க வீடு வாங்கிறதுக்கும், வாகனம் வாங்கணும்னு நினைக்கிறவங்க வாகனம் வாங்கிறதுக்கும், வீடை ரெனோவேஷன் பண்ணணும், புதுப்பிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு அந்த கவனம் அதில் இருக்கும். அதை நோக்கின பயணம், அந்த 4ஆம் இடத்தை நோக்கின ஒரு சிந்தனை இருக்க போகிற இந்த ஒரு மாதம் நீங்கள் அது சம்மந்தப்பட்ட வேலைகளை எடுத்து செய்ய முடியும். ரொம்ப நாளாக பார்க்க வேண்டிய ஒரு ரிப்பேர் ஒர்க், அது வீடாக இருக்கட்டும் வண்டியாக இருக்கட்டும், நீங்கள் அதில் கவனம் செலுத்தி அதை நீங்கள் சரி செஞ்சுப்பீங்க.
உங்களுடைய சுகமான வாழ்க்கையை எப்படி இன்னும் மேம்படுத்திக்கிறதுன்னு பார்ப்பீங்க. வீட்டில் வந்து ரொம்ப நாளாக வாங்க வேண்டிய சோஃபா, சேரு, சின்ன சின்ன விஷயங்களாக தான் இருக்கும். ஆனால் அது வீடு சம்மந்தப்பட்ட விஷயங்கள், ஒரு சுகமான வாழ்க்கை சம்மந்தப்பட்ட விஷயங்கள், இதெல்லாம் வந்து நடக்கக்கூடிய, இல்லை நீங்கள் யோசிக்கக்கூடிய, கவனம் செலுத்தக்கூடிய ஒரு காலகட்டம். நெகட்டிவான பலன்கள் ஏதாவது இருக்குமா அப்படின்னா அதுவும் இருக்கும். உங்களுடைய தசா புத்திகள் பொறுத்து நல்லதும் கெட்டதோடைய அளவை வந்து நீங்கள் நிர்ணயிக்கணும். நல்ல யோகமான திசைகள், அட்லீஸ்ட் 6ஆம் அதிபதியோட தசை, 8ஆம் அதிபதியோட தசை, 12ஆம் அதிபதியோட தசை, இல்லை ஒரு பாவகிரக சேர்க்கை, கூட்டு சேர்க்கையில் இருக்கிற ஒரு தசா புத்திகள் இல்லாமல் ஒரு சுமாரான தசை, நல்ல தசை, யோக தசை, இந்த மாதிரி தீய தசா புத்திகள் இல்லாத காலகட்டமாக இருந்ததுன்னா இப்போ நம்ம சொன்ன மாதிரி 4ஆம் இடத்துடைய சிறப்பான பலன்கள், நல்ல பலன்கள், அதை நோக்கின சிந்தனை, முயற்சி இதெல்லாம் இருக்கும். ஒருவேளை கெட்ட தசா புத்திகள் நடந்துட்டுருக்கு அப்படின்னும் பொழுது, ஏற்கனவே மேஷ ராசிக்கு ஏழரை சனி ஆரம்பிச்சு போயிட்டுருக்கு. இப்போ நீங்கள் ஒரு பிலோ ஆவரேஜான ஒரு தசா புத்திகள் இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் எதில் கவனமாக இருக்கணும் அப்படின்னு நான் சொல்கிறேன். இந்த ஆடி மாத காலம் சூரியன் 4ஆம் இடத்துல வந்து இருக்கும் பொழுது முக்கியமாக தாய் உறவு, தாயோடைய ஹெல்த்து, உங்களுடைய சுகஸ்தானம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், ட்ராவல் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், வாகனம், வீடு, இது சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் எதையும் எடுத்து தலையில் போட்டுக்கக்கூடாது. முடிஞ்ச அளவுக்கு ஒரு மாத காலம் இது எல்லாத்தையும் அவாய்ட் பண்ணிடணும். தாய் அம்மாவுடைய உடல்நிலை, அதில் ஒரு கவனம் செலுத்தணும். எந்த ஒரு ஆல்ரெடி உங்களுக்கு வந்து நடந்துட்டு இருக்கிற தசா புத்திகள் வந்து ஃபேவரபுளாக இல்லைன்னு உங்களுக்கு தெரியுது அப்படின்னும் போது இந்த டைமில் தான் நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கணும். இந்த ஒரு மாத காலம் வந்து வீட்டு வேலைகள் இல்லை வந்து தாய் வழி சொந்தங்களுடைய ஒரு பிரச்சனை வரப்போகுது அப்படின்னா அதை அவாய்ட் பண்ணிக்கிறது பெஸ்ட்டு. இந்த மாதம் போட்டோம், அதுக்கப்புறம் அதை பேசிக்கலாம், ஒரு முடிவுக்கு கொண்டு வரலாம். வாகனம், வாகன பீடை, அதாவது வாகனம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், செலவுகள், வீண் செலவுகள், இதெல்லாமே வந்து நீங்கள் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். அதே மாதிரி 4ஆம் இடத்துல இருக்கிற சூரியன் 10ஆம் இடத்தை பார்ப்பார், தொழில் ஸ்தானத்தை பார்ப்பார். அப்போ உயர் அதிகாரிகள், உங்களை விட உயர்ந்த பதவியில் இருக்கிறவங்க, பொசிஷனில் இருக்கிறவங்கனால ஏற்படுற சில நெருக்கடிகள், ஈகோ கிளாஷ், இதெல்லாம் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். ஒருவேளை உங்களுக்கு நல்ல தசாபதிகள் நடந்துட்டுருக்கு அப்படின்னா இதுவே வந்து ஆப்பர்ச்சுனிட்டியாக மாறிடும். மேலதிகாரி கூப்பிட்டு உங்களுக்கு ஒரு ப்ராஜெக்டை கொடுப்பார், ஒரு வேலையை கொடுப்பார்.
இதுதான் வந்து ஆடி மாத பலன். இப்போ மாணவர்கள் அவங்களுக்கு தனியாக சொல்லிடுவோம். மேஷராசி மாணவர்கள் படிப்பில் ஃபோக்கஸ் பண்ணக்கூடிய காலகட்டம் இது. உங்களுக்கு தசா புத்தி எப்படி இருந்தாலும் சரி, ஆல்ரெடி யோகமான தசை நடந்துருந்துச்சுன்னா இன்னுமே நல்ல பலன்கள். ஈவன் உங்களுக்கு வந்து தசா புத்திகள் சரியில்லை அப்படின்னாலும் 4ஆம் இடத்துல சூரியன் வரும்போது ஒரு புத்துணர்ச்சி, கல்வி சம்மந்தப்பட்ட ஒரு தேடல், மன தெளிவு, ஏதாவது ஒன்று கற்றுக்கணும் இந்த ஒரு மாதம் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு காலகட்டம். யூஸ் பண்ணிக்கோங்க. ஜென்ரலாக ஹெல்த்து பார்த்துக்கணும். இது வந்து எல்லாருக்குமே, மாணவர்களுக்குன்னு இல்லாமல் எல்லாருக்குமே பொதுவான பலன் வந்து ஜென்ரலாக சுகஸ்தானத்தில் ஒரு பாவகிரகம் வரும்பொழுது நம்மளுடைய சுகம் சார்ந்த விஷயங்களுக்கு ஒரு செக்கு வைக்கும். அது உஷ்ணம் சம்மந்தப்பட்ட, அதாவது இந்த கட்டி கொப்பளம் அதெல்லாம் சொல்லுவோம் இல்லையா, சூடு, உடல் சூடு, உஷ்ணம் சம்மந்தப்பட்ட உடல் உபாதைகள், அதெல்லாம் வந்து நீங்கள் ஜாக்கிரதையாக பார்த்துக்கணும். மற்றபடி மேஷராசியை பொறுத்த வரைக்கும் 4ஆம் இடத்து சூரிய பெயர்ச்சி, அதாவது ஆடி மாதம் அந்த காலகட்டம் ஜூலை 16 முதல் ஆகஸ்ட் 16 2025. உங்களுடைய முயற்சி, உங்களுடைய எண்ணம் எல்லாமே வந்து வீடு, வாகனம், தாய், தாய் வழி உறவுகள், சுகஸ்தானம், கல்வி, இதை சுற்றி தான் இருக்க போகுது. இது மேலே அதிக கவனமும் அதிக நாட்டம், ஈர்ப்பு ஏற்படுற ஒரு காலம். எதுலேருந்து ஜாக்கிரதையாக டீல் பண்ணுமோ அதை ஜாக்கிரதையாக. நீங்கள் வந்து ஒரு காரியம் முடிக்கணும்னு நினச்சிங்கன்னா முடிக்கக்கூடியவங்க மேஷராசி. அந்த ஒரு டிட்டர்மினேஷன் அது இருக்கும். ஆனால் அதிக வேகம் காட்டாமல் கொஞ்சம் சிந்திச்சு ஏதாவது பிரச்சனை அப்படின்னு தெரிஞ்சதுன்னா இந்த விஷயங்களில் கொஞ்சம் ஜாக்கிரதையாகவும் செயல்பட்டிங்கன்னா வெற்றி நிச்சயம். இன்னொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.